இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம ஆதி இருக்கார்ல, ஆதி வந்து பாரதி பார்க்க வர்றாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறக்குமே சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு சீனில் வந்து ஆண்டாளோட ஃபேமிலியில் உள்ள எல்லாருமே உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் தான் ஆண்டாள் வராங்க. சாப்பா ஐயோ அப்பாடா காலையிலேருந்து சாப்பிடவே இல்லை, வயிறெல்லாம் ரொம்ப பசியாக இருக்குது, சோறு எடுத்து வைங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களா போட்டு சாப்பிட போகிறாங்க. சாம்பாரை பார்த்தோன்னையும், என்னம்மா சாம்பார் வச்சுருக்க, புதுசாக கல்யாணம் முடிச்சிருக்கேன், எனக்கு கறி குழம்பெல்லாம் ஆக்கி தர மாட்டியா, சரி பரவாயில்ல ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சாப்பிட போகிறாங்க. உடனே அவங்க அப்பா வந்து எந்திரிச்சு கோவப்பட்டு அந்த இடத்துல வந்து போகிற மாதிரி காட்டுறாங்க. அப்பா என்னப்பா கல்யாணம் முடிகிற வரைக்கும் அமைதியாக இருந்தீங்க, முடிஞ்ச பிறகு உங்கள் வேலையை காட்டுறீங்களே அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ஆண்டாள் சொல்கிறாங்க. உடனே அவங்க சொல்கிறாங்க, உனக்கடுத்து உன் தங்கச்சி இருக்கால, அவள் பொழப்பையும் பார்க்கணும்ல, அவளுக்கும் நாலு பேர் முன்னாடி கல்யாணம் பண்ணி வைக்கணும்ல, அதுக்காக தான் நான் வந்து அமைதியாக இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்பா என்னப்பா நான் சொல்கிறத ஒரு வார்த்தை கேட்டிங்களாப்பா, என் வார்த்தை சொந்தக்காரங்க சொல்கிறது தான் கேட்குறீங்களே தவிர என் பேச்சை நீங்கள் கேட்கவே மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ஆண்டாள் சொல்கிறாங்க. என்னத்தை கேட்க சொல்கிற, அவங்களாம் வந்து உன்னை கடத்திட்டு போனாங்க, ஆள் மாற்றி தூக்கிட்டு போயிட்டாங்க, அதுக்கடுத்து தான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டான் அப்படிங்கிற மாதிரி நீ திருப்பியும் பொய் சொல்கிறியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்பா அதான்ப்பா உண்மை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ ஆயிரம் கதை சொல்லு, அதெல்லாம் நான் நம்புகிற மாதிரி இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து அவங்க அப்பா வந்து போயிடுறாங்க. அடுத்த சீனில் வந்து இவர் இருக்கார்ல, நம்ம அழகர் வந்து சார்ஜ் போட்டிருந்தார்ல மொபைலை, அது வந்து சார்ஜ் ஏறிடுச்சுன்னு சொல்லிட்டு எடுக்க வராரு. அந்த நேரத்தில் வந்து நம்ம ஆண்டாள் வந்து சீஸ் பண்ணுறாங்க. மாமா வாங்க மாமா உட்காந்து சாப்பிடுங்க மாமா, காலையிலேருந்து சாப்பிடாம இருக்கீங்க, வாங்க மாமா சேர்ந்து சாப்பிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை பரவாயில்ல எனக்கு வேண்டாம், நான் பிறகு சாப்பிட்டுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அங்கிட்டு பார்த்தா அவங்க அம்மாக்கெல்லாம் வயிறு எரிஞ்சிக்கிட்டு இருக்கு, இங்கே வச்சுக்கிட்டு எல்லாரும் முன்னாடி மாமா மாமான்னு கொஞ்சிக்கிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த இடத்துல அழகர் வந்து இல்லை வேண்டாம் சொல்லிட்டு போயிடுறாங்க. அடுத்து வந்து தமிழ் பாப்பா இருக்காங்கல்ல, அவங்க தட்டு நிறைய சாப்பாடை போட்டு வெளியில் கொண்டு வராங்க. மாமா நீங்கள் சாப்பிடாம இருக்கீங்க, சாப்பிடுங்க மாமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைப்பா நீ சாப்பிடு, நம்ம நான் வந்து பிறகு சாப்பிட்டுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் நீங்கள் எப்போ சாப்பிடுவீங்களோ அப்போ சொல்லுங்கள், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னப்பா நீங்கள் சாப்பிட்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லை மாமா நானும் சாப்பிடல, நீங்கள் சாப்பிடும்போது சேர்ந்து சாப்பிட்டுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிவா நம்ம ரெண்டு பேரும் இப்போயே சேர்ந்து சாப்பிட்ருவோம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. சாப்பிடும்போது கேட்காங்க, ஏன் பாப்பா உங்கள் அம்மா கூட இங்கே இருக்கீங்க, உங்கள் அப்பா வாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே அப்பா கூட வந்து சண்டை போட்டுட்டு நானும் அம்மா வந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எதுக்கு சண்டை அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே அப்பா வந்து எங்கள் அம்மாட்ட வந்து பொய் சொல்லி ஏமாற்றிட்டாரு அதனால தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் இது நீங்களாவது சமாதானப்படுத்தி வைக்க வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி அழகர் கேட்காரு. இல்லை நானும் அப்பா கூட சண்டை போட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அழகர் வந்து சொல்கிறாரு, அப்படிலாம் சண்டை போடக்கூடாது, அப்பா வந்து மன்னிப்பு கேட்டாரா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அவர் வந்து சாரியெல்லாம் கேட்டார் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே சாரி கேட்டாருன்னா ஏற்றுக்கணும் சரியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அழகர் வந்து அட்வைஸ் பண்ணுறாங்க. சரின்னு சொல்லிட்டு அங்கிட்டு பாரதியும் ஆண்டாளும் வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு கை கழுவிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் தான் நம்ம அழகரும் நம்ம பாரதியும் போகிறாங்க. போன உடனே நம்ம ஆண்டாள் வந்து குத்தி காட்டி பேசுகிறாங்க. பெரிய சாப்பாடெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கர்ண பரம்பரை மாதிரி பேசிக்கிட்டு பின்னாடி இருந்துக்கிட்டு சாப்பிட்டு வந்திருக்காரு பாரு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அவருக்கு ரொம்ப மனசு வருத்தமாக போயிடுது அழகருக்கு. ஆனால் இங்கே பாருங்கள், தேவையில்லாமல் பேசாதீங்க, பாப்பா வந்து சாப்பிட்ணும், நீங்கள் சாப்பிட்டா தான் சாப்பிடுவேன்னு சொன்னால் அதனால தான் சாப்பிட்டேன், நீங்கள் அது தெரியாமல் தேவையில்லாமல் பேசிக்கிட்டு இருக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆ அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சி திருப்பிட்டு போயிடுறாங்க. அடுத்து வந்து பாரதி கிட்ட வந்து சொல்கிறாங்க, என்னங்க உங்கள் ஃப்ரெண்டு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ஆமாங்க நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன், உங்கள் ரெண்டு பேர்த்த வந்து சேர்ந்து வாழ வைக்கணும்னு நான் வந்து ஆசைப்பட்றேன் அப்படிங்கிற மாதிரி பாரதி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள் அதெல்லாம் நடக்காது, உங்கள் ஃப்ரெண்ட் இருக்கிற மைண்ட் செட்டில் அதெல்லாம் சரியாக வராது அப்படிங்கிற மாதிரி அழகர் சொல்கிறாங்க. இல்லைங்க நான் வந்து உங்கள் ஃபேமிலியில் உங்கள் தம்பிக்கிட்டையும் உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்டையும் பேசினேன், ரெண்டு பேர்த்தில் யாராவது ஒருத்தர் வரேன்னு சொல்லியிருக்காங்க, கண்டிப்பாக வந்து உங்கள் ஃப்ரெண்டு வருவார்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைங்க அவன் வந்தாலும் வேஸ்ட்டு தான், பேச்சுவார்த்தைலாம் சரிப்பட்டு வராது, இதெல்லாம் அப்பயே இப்போயே கலட்டி விட்டுறதா நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிங்க ஃப்ரீயாக விடுங்க பார்த்துக்குருவோம், அவங்க வரட்டும் நம்ம பேசிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உங்கள் ஃப்ரெண்டு ரொம்ப ஓவராக போய்கிட்டு இருக்காங்க, நான் இதுக்கு மேலே வந்து பொறுமையாக இருக்க மாட்டேன், என்னோட இது பார்க்க போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னங்க நீங்கள் பண்ண போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே இனிமேல் பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அடுத்த சீனில் பார்த்தா நம்ம ஆண்டாள் வந்து கண்ணாடி முன்னாடி தலை சீவிக்கிட்டு இருக்காங்க ரூமில். உள்ளே பார்த்தா குளிச்சுட்டு டவல் பனியனோட வந்துட்டார். அதுவும் சும்மா வராமல் ஒரு மூணு முடிச்சால முட்டாள ஆனேன்னு ஒரு பாட்டு இருக்குல்ல, அந்த பாட்டை பாடிட்டு அப்படியே ஒரு பாசம் வர்ற மாதிரி காட்டுறாங்க. அதை பார்த்த உடனே நம்ம ஆண்டாளுக்கு வந்து பயங்கரமாக தூக்கி வாரி போட்டுச்சு. என்னடா அவன் டவலு பனியனோட வந்துக்கிட்டு இருக்கான், ஏ சிச்சி என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, என்ன டார்லிங் உங்கள் ஹஸ்பண்டு தானே, உன் மாமா தானே, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே மாமா மாமான்னு வாய் நிறைய கூப்பிட்டா, இப்போ என்ன என்ன பண்ணுற அது பண்ணுறேன்னு கேட்டுக்கிட்டு இருக்க, எனக்கு ட்ரெஸ் இல்லை அதனால நான் இப்படி இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது ட்ரெஸ் இல்லையா, உன் ட்ரெஸ் எங்கே அப்படிங்கிற மாதிரி கேட்டவுடனே, ஆமாம் வழக்கமாக பொண்ணை தான் தூக்கிட்டு போய் கல்யாணம் பண்ணுவாங்க, நீங்கள் என்னடானா என்னை நான் வந்த இடத்துல என்னை தூக்கி வச்சு கல்யாணம் பண்ணிட்டீங்க, எனக்கு ட்ரெஸ் இல்லை அதனால் நீங்கள் தான் ட்ரெஸ் எல்லாம் ரெடி பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது ட்ரெஸ் எல்லாம் அதெல்லாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கடுத்து திருப்பியும் அந்த பாட்டு படிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இவங்க இவன் தொல்லை தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாள் வந்து பாரதி கிட்ட போய் சொல்கிறாங்க. பாரதி அவன் தொல்லை தாங்க முடியலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தாங்க முடியலையா, நீ தான் அவனை டார்ச்சர் பண்ணுவ, இப்போ என்ன அவர் டார்ச்சர் பண்ணுறாரா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, ஆமாம் அசலாத்தி பண்ணுறான், ட்ரெஸ் இல்லைன்னு சொல்லிட்டு உள்ள டவலோட உட்காந்துருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ட்ரெஸ் இல்லையா இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து தமிழ் பாப்பா இருக்காங்கல்ல, அவங்க வந்து உள்ளேருந்து ஒரு ட்ரெஸ் எடுத்து வராங்க. இது யார் ட்ரெஸ்ஸு அப்படின்னு கேட்டோடனே அவங்க சொல்கிறாங்க, இது வந்து மாப்பிள்ளைக்கு வாங்கிட்டு வந்த ட்ரெஸ்ஸு, இந்த ட்ரெஸ் எல்லாம் வேஸ்ட்டாக போச்சுன்னு சொல்லிட்டு தாத்தா பாட்டியெல்லாம் புலம்பிக்கிட்டு இருந்தாங்க, இந்த ட்ரெஸ்ஸை வந்து நம்ம மாமாட்ட கொடுத்துருவோம், மாமா தானே இப்போ மாப்பிள்ளை ஆகிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மாப்பிள்ளைக்கு அதாவது நம்ம அழகர்கிட்ட போய் அந்த ட்ரெஸ்ஸை கொடுக்காங்க. அவர் மாதம் அந்த ட்ரெஸ்ஸை போட்டு எல்லாருமே ஃபேமிலியில் வந்து ஹாலில் உட்காந்துருக்காங்க. அந்த நேரத்தில் வந்துடுறாரு. வந்துட்டு நம்ம இவங்க ஆண்டாளை வந்து டீஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு, டார்லிங் அன்னைக்கு மதுரைக்கு போகும்போது கல்யாணத்துக்கு ட்ரெஸ் எடுக்க போகும்போது என் ஷர்ட் சைஸு அதுக்கடுத்து ஃபேண்ட் சைஸ் எல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தேன், இதுக்கு தானா எனக்கே எடுத்த மாதிரி இருக்கே, சூப்பராக இருக்குது, ஃபேண்ட்டு மட்டும்தான் கொஞ்சம் டைட்டாக இருக்குது, அது மட்டும் கொஞ்சம் லூஸாக எடுத்தா நல்லா இருந்திருக்கும், இருந்தாலும் ட்ரெஸ்ஸு சூப்பர் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வந்து நின்றுக்கிட்டு இருக்காரு. அதை கேட்டவொடனே நம்ம ஆண்டாளோட அப்பாவுக்கு வந்து பயங்கரமான கோவம் வந்துடுது. இவ எல்லாமே பிளான் பண்ணி பண்ணிட்டா போல அப்படின்னு சொல்லிட்டு அவர் கோவப்பட்டு போகிறாரு. ஏ இங்கே பாரு இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காத, எங்கள் அப்பா என்ன என்ன நினைப்பாரு, எல்லா நேரம் நான் ஒரே மாதிரி இருக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ஆண்டாள் வந்து திட்டுற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துக்கு வந்து வீட்டுக்கு வீட்டுக்கு வந்து ஒரு விருந்தாளி வராங்க. கல்யாணத்துக்கு என்னால் வர முடியல அப்படின்னு சொல்லிட்டு சாரி கேட்டுட்டு, சரி என்ன மறு வீட்டுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆண்டாளை பிடிச்சி கேட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஆண்டாளை வந்து ஷாக்காகி நின்றுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிஞ்சிருச்சு.